தனுசுராசி தனுசுலக்னத்தைச் சேர்ந்த அனைவருக்கும் 2025 ஜூன் மாதம் 29ஆம் தேதியன்று நவகிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசியான மேஷம் ராசியிலிருந்து ரிஷபம் ராசிக்குள் பெயர்ச்சியாகி பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நன்மைகளும் கிடைக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம்.
இந்த தருணங்களில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரனின் அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த தேவையில்லாத வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுடைய கல்யாணம் உள்ளிட்ட மேலும் பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகள் நிச்சயமாகவே இந்த நேரத்தில் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்கும் ராசிக்கு 11ஆம் இடமான மிக முக்கியமான இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு லாபாதிபதியாகவும் சத்ருஸ்தானாதிபதியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஆறாம் இடத்தில் வலுவாக ஆட்சிபலம் பெற்று அமர்ந்து கொண்டு தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்தை பார்வையிடுகிறாரென்பது சிறப்பு வாய்ந்த அற்புதமான அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. நீங்கள் ஆசைப்படுவதை விட திட்டமிடுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் உயர்வுகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய அருமையான தித்திப்பான தருணமாக இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டம் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சுக்கிரன் உறுதி செய்கிறார். சுக்கிரன் யோகஸ்தானம் என்று திகழக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஆறாம் இடம் என்பது நோய் கடன் எதிரி போன்றவற்றை குறிக்கக்கூடிய ஸ்தானம். எனவே இந்த ஸ்தானத்திற்குள் சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய எதிரிகள் கூட நண்பர்களாக மாறி உங்களுக்கு நல்லபல யோகபலன்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் இனிதாக நிறைந்து அள்ளி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய குடும்பத்திற்கு இந்த தருணங்களில் உபரிவருமானங்கள் அதிகரிக்கும். இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரனின் சஞ்சார அமைப்பு காரணமாக உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடைந்து உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி திருப்தி போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கவே கூடாத மிக முக்கியமான மூன்று விஷயங்களான நோய் கடன் எதிரி போன்ற அனைத்தும் காணாமல் போகும். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் மென்மையான காதல் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக தனுசுராசிக்காரர்களான நீங்கள் திட்டமிட்ட ஆசைப்பட்ட காரியங்கள் அனைத்தையும் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் சிக்கல்களும் சிரமங்களும் இல்லாமல் செய்து முடித்து அவற்றில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றயோகங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோக சந்தர்ப்ப வாய்ப்புகளையும் சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறார்.
உங்களுக்கு ஏதேனும் கடன்களிருந்தால் அவற்றை அடைத்து மனநிம்மதி பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் புதிய கடன்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்காது. ஏனெனில் இந்த தருணங்களில் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும்.
உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலிருந்து கொண்டிருக்கின்ற தாமதங்கள், காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள், கஷ்டநஷ்டங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் என எல்லாவற்றையும் அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சி யோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் பண வரவுகளையும் நன்மைகளையும் உறுதியாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார்.
ஏனென்றால் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற குருவின் மற்றொரு வீடு சுக்கிரனின் உச்சவீடாக திகழ்கிற உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உச்சம் பெறுவார். எனவே சுக்கிரனுடைய இந்த அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் உருவாக்கிக் கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மென்மையான அன்பு காதல் அங்கீகரிக்கப்படும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இதுவரையில் உங்களுடைய அன்பை காதலை வெளிப்படுத்த முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த சூழ்நிலைகளில் மாறுதல்கள் ஏற்பட்டு தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் உங்களுடைய உறவுகள் பலப்படக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல ஒத்துழைப்புகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைய கிடைக்கும். தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பணவரவில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் தடைகள் முழுவதுமாக விலகி உங்களுடைய லாபங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பணிகளை திருப்திகரமாகவும் திறம்படவும் கனகச்சிதமாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைய கிடைக்கிறது.
கடன் சார்ந்த சூழ்நிலைகளில் கண்டிப்பாகவே நல்லதொரு மாற்றம் மிகச் சிறப்பாக அமையக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது.
உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற குடும்பம் ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் உடைத்தெறியப்பட்டு இந்த தருணத்தில் அடுத்தகட்ட உயர்வு நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய முழுமையான கவனத்தை செலுத்தி மிகச்சிறப்பாக நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் நிச்சயமாகவே இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது.
உங்களுக்கு சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள், தடை தாமதங்கள் நிறைந்ததென்று இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பணிகளையும் அவற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்கி நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் எளிதாக நிறைந்து ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய அருமையான சிறப்பு வாய்ந்த ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் சுக்கிரன் உங்களுக்கு கண்டிப்பாகவே உருவாக்கி கொடுக்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தடைகள், இக்கட்டுகள், இடர்பாடுகள் என எல்லாவற்றையும் அடித்து நொறுக்கி அவற்றை முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு நேரமாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் அதிர்ஷ்டயோகங்களும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது. இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து காத்துக்கொண்டு இருப்பதை விட அதிக அளவிலான பல்வேறு விதங்களான தோஷங்களை சுக்கிரன் கண்டிப்பாகவே அடித்து நொறுக்குகிறார். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராகவும் உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதாலும் பல்வேறு விதங்களான சங்கடங்கள், தொந்தரவுகள், தொல்லைகள் இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு கண்டிப்பாகவே முழுவதுமாக பறந்தோடும்.
தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் ஆட்சிபலம் பெற ஆரம்பித்ததிலிருந்தே வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் எல்லாவிதமான காரியங்களும் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அருமையான அற்புதமான இனிமையான காலகட்டமாக இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக தீர்க்கமாக சுக்கிரன் உறுதி செய்கிறார்.
இந்த நேரங்களில் பூர்வபுண்ணிய காரியங்களை அருமையாக மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் உண்டு. இதுவரையில் சரியாக முடிவெடுக்க முடியாமல் திணறிக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் மாறுதல்கள் ஏற்பட்டு இந்த தருணத்தில் சரியான முடிவுகளை எடுத்து மிகச் சிறப்பாக செயல்படக்கூடிய அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைய உங்களை தேடி வரும்.
இந்த தருணத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு இந்த நேரத்தில் நிச்சயமாகவே எளிதாக கிடைக்கும்.
உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலை பெரிதாக்குதல், புதிய தொழில்களை ஆரம்பித்தல் என மேலும் பல பணிகளிலும் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்ற யோக வாய்ப்புகளையும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார். பல்வேறு விதங்களான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார். விளங்கங்களும் சிக்கல்களும் நிறைந்த எல்லா விதமான விஷயங்களிலும் நல்ல மாற்றங்கள் ஆட்சிபலம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியான குருவும் இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்பதால் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு. ஆறாம் இடத்தில் சுக்கிரனும் ஏழாம் இடத்தில் குருவும் பயணிப்பது என்பது நீங்கள் ஆசைப்பட்ட காரியங்கள் அனைத்தையும் ஆசைப்பட்ட அடுத்தகணமே செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். கலைத்துறை அரசியல்துறை பணிகளில் அளவிற்கு அதிகமாக வருமான உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகள் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் உருவான சிரமங்கள் நீங்கி முன்னேற்றங்களை சந்திக்க முடியும். பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்களை உடைத்தெறிந்து நல்லபல வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் முன்னேற்ற யோகங்களையும் உருவாக்கிக் கொள்ள முடியும். ஒட்டுமொத்தத்தில் பார்க்கின்றபோது இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு பணவரவுகள் அதிகம் ஏற்பட்டு வசந்தகாலம் பொற்காலம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உண்டு. ஆசைப்பட்டபடி மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தில் வசந்த காலங்கள் பொற்காலங்கள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல நிகழ்வுகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நண்பராக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான கடினமான சிரமங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள், கஷ்டநஷ்டங்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளையும் உடைத்தெறிந்து உங்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமான பணவரவுகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றயோகங்களையும் இனிதாக நிறைய உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான வெற்றிமேல் வெற்றி வாய்ப்புகளையும் நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளுக்குமான முன்னேற்றங்களுக்குமான நன்மைகளுக்குமான அதிர்ஷ்டயோக சந்தர்ப்ப வாய்ப்புகளையும் உறுதியாகவே உங்களுக்கு இந்த நேரத்தில் உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற முழுமையான சுபகிரகமான குருவை சமகிரகமாக சுக்கிரன் பார்ப்பதால் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மிகவும் சாதகமானவராக சகாயமானவராக சுக்கிரன் இருக்கிறார். சுக்கிரன் மிகவும் பலமாக இந்த தருணங்களில் சொந்த வீட்டில் ஆட்சிபலம் பெற்று உங்களுடைய ராசிக்கு ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பது என்பது உங்களுக்கு பிரம்மாண்டமான அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி யோகங்களையும் பணவரவுகளையும் உருவாக்கி கொடுக்கிறது. சுக்கிரனுடைய அனுக்கிரகங்கள் மிகவும் பலமாக தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த தருணங்களில் சுக்கிர திசையோ அல்லது சுக்கிர புத்தியோ நடந்தால் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த சிறப்பு வாய்ந்த தருணமாக தனுசுராசிக்காரர்களான நீங்கள் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய நேரமாக இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தை மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார் சுக்கிரன்.
நவக்கிரகங்களிலேயே மிகவும் மென்மையானவராக சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடியவராக ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவராக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். இப்படிப்பட்ட சுக்கிரன் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான ஆடம்பரமான வசதிவாய்ப்புகள் செல்வசெழிப்புகள் சௌகரியமான வாழ்க்கை சூழ்நிலைகள் என அனைத்தையும் இனிதாக நிறைந்து அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரகமாக திகழ்கிறார். இப்படிப்பட்ட எல்லா விதமான நற்பலன்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்க வேண்டுமென்றால் சுக்கிரனின் அனுக்கிரகம் இருந்தால் மட்டுமே அது சாத்தியமாகும். நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்தவராக திகழக்கூடிய சுக்கிரன் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் அதீதமான மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த தருணங்களை மேலும் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வராகியம்மனுக்கு பூஜை புனஸ்காரங்களை செய்து வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.